ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா அதற்கு மகாலட்சுமி தாயாரோட அருளும் குபேர பகவானோட அருளும் நமக்கு இருக்கணும். அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவங்களோட அருளை நம்ம பெறுவதற்கு பல வழிபாடு முறை, பூஜை முறையெல்லாம் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் நம்ம பின்பற்றக்கூடிய அந்த வழிபாடு முறைகளை நம்ம செய்யறதுக்கு போதுமான அளவுக்கு பண வரவுங்கிறது நமக்கு வேணும். இந்த பதிவில் எந்த செலவுமே இல்லாமல் ஒரே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரே ஒரு vari மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும், நமக்கு குபேர யோகம், குபேர வசியம் ஏற்படும். இந்த குபேர வசிய வார்த்தையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சிறப்போடு வாழ்வதற்கு என்னதான் கடினமாக உழைச்சாலும் குபேரரோட அருள் இருந்தால் தான் அந்த உழைப்பு செல்வமாக மாறும். பணக்கார தெய்வங்கள் வரிசையில் திருப்பதி ஏழுமலையான் அவங்க கூட அவங்களோட திருமணத்திற்கு குபேரர்கிட்ட கடன் வாங்கினதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பெருஞ்செல்வத்தை கொண்ட குபேரரின் பேரில் குபேரரோட அருளை நம்ம பெற வேண்டும் அப்படின்னா நமக்கு குபேரரோட யோகம் ஏற்படணும். இந்த குபேர யோகத்தை பெறுவதற்கு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப எளிது. ஆனால் சொல்லக்கூடிய நேரம்தான் கொஞ்சம் கஷ்டம். எந்த ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம அடைய முடியும். நம்ம ஏதாவது ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன தியாகம் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்போட குபேர யோகத்தோட வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்யும். இந்த மந்திரத்தை நம்ம விடியற் காலையில் 3 மணிக்கு தான் சொல்லணும். ஒரு 3 மணிக்கு முன்னாடியே நீங்கள் அலாரம் வச்சு ஏஞ்சிக்கோங்க. இதுக்கு குளிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. முகத்தை மட்டும் கழுவிட்டு முதல் நாள் நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். திரும்ப வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். இதை தொடர்ந்து 48 நாள் செய்யணும். முதல் நாள் சொல்லும்போது தான் 108 முறை சொல்லணும். ரெண்டாவது நாள்லேருந்து 27 முறை மட்டும் சொன்னால் போதும். ஆனால் தொடர்ந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் நீங்கள் இதை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரும்பொழுது நீங்கள் சொல்லும் பொழுது சத்தம் வராமல் உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. இதை தொடர்ச்சியாக 48 நாட்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அந்த மந்திர வழிபாடு நமக்கு விரைவிலேயே ஆகர்ஷணமாகி நம்ம எதிர்பார்த்த குபேர யோகம் நமக்கு கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். இதனால் நம்ம தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும், வெற்றிகள் கிடைக்கும். செல்வத்திற்கு மேலே செல்வத்தை நம்ம குவிக்கலாம். இந்த மந்திரத்தை இப்போ பார்த்துடலாம். ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக. ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக. ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக. இந்த மந்திரத்தை 3 மணிக்கு சொன்னால் மட்டுமே இதற்குரிய பலனை நம்ம முழுமையாக பெறலாம். அதை மட்டும் மனசில் நிறுத்திக்கோங்க. 3 மணிக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக குபேர யோகம் நமக்கு ஏற்பட்டு செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம்.
இதை வந்து பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தீட்டு நேரத்தில் சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நிச்சயமாக சொல்லலாம். நீங்கள் இதுக்கு வந்து எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. இது பூஜை இல்லை, நீங்கள் குளிக்க வேண்டாம். ஃபேஸ் மட்டும் கழுவிட்டு அப்படியே உட்காந்து முதல் நாள் வந்து 108 முறை சொல்லுங்கள். முதல் நாள் மட்டும். அடுத்த நாள்லாம் 27 முறை சொன்னால் போதும். தொடர்ந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் சொல்லி பாருங்கள். இதோட ஒரு மிக பெரிய சக்தியை நிச்சயமாக உங்கள் கண் கூட நீங்கள் உணரலாம். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் உங்கள் குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு செய்யுங்க. அதே போல் மனசில் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய அந்த 3 மணிக்கு நீங்கள் எழுந்திருக்கக்கூடிய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு அறிகுறி நீங்கள் இதை சொல்லி ஒரு வாரத்திலே உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தையை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, கண்கூடாக நீங்கள் உணரலாம். நான் சொல்கிறத விட அதிலேருந்து கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் உணரும் பொழுது நிச்சயமாக நீங்கள் நம்புவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.